Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட் இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து அதில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவுல ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் ஃபுல்லாக பிசைஞ்சு எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். மாவு பிசைஞ்சிட்டு இல்லைங்களா, லாஸ்ட்டு இதில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி இந்த மாதிரி செஞ்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. இப்போ இதில் வந்து ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இது நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஒரு பச்சை மிளகாய் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட உள்ளே சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இதில் அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. கேரட்டெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். இல்லை டக்குன்னு ரெடி பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி வெங்காயம் மட்டும் வச்சு கூட நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லி இலைகளை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அது வந்து இந்த மாதிரி மீடியம் சைஸில் எல்லாமே உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ கீழே கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்துட்டு நம்ம சப்பாத்திக்கெல்லாம் தேய்ச்சி எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி பெரிய சைஸ், அதாவது பெரிய ரவுண்டாக நம்ம தேய்க்க தேவையில்லைங்க. ஒரு சின்ன சைஸை நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த சைஸ்க்கு ரெடி பண்ணி எடுத்துட்டு ஆல்ரெடி வெங்காயமெல்லாம் வதக்கி எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சமாக எடுத்து உள்ளே வச்சுக்கலாம். இந்த மாதிரி வெங்காயம் உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி சுற்றி மடித்து எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு அது எக்ஸ்ட்ரா இருக்குது இல்லைங்களா, அந்த மாவு வந்து நம்ம எடுத்துடலாம், அது தேவைப்படாது. இப்போ மறுபடியும் கையில் வச்சு லைட்டாக இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு ஒரு இட்லி தட்டு வச்சு நெக்ஸ்ட் இன்னொரு இட்லி தட்டு வச்சிடலாங்க. வச்சு இப்போ ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மூடி வச்சிடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேகட்டும், அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். அதிக நேரம் வேக வைக்க தேவையில்லைங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கரெக்டாக அஞ்சு நிமிஷம் ஆச்சு இல்லைங்களா, இதெல்லாமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டா கரெக்டாக இருக்கும். அதிகமாக எண்ணெய் தேவைப்படாது. எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு இந்த மாதிரி ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒவ்வொன்றா ஒரு சின்ன கரண்டி வச்சு நம்ம திருப்பி போட்டுடலாங்க. ஹை ஃப்ளேம் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி ஒவ்வொன்றா திருப்பி போட்டு பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், இந்த கலராக வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு இதெல்லாமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம்.
அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக கலர்ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா? டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி வெங்காயத்தோட நீங்கள் கேரட்டெல்லாம் சேர்த்து வதக்கி உள்ளே வைக்கிற மாதிரி இருந்தாலும் வச்சுக்கலாம். அதுவும் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். கோதுமை வச்சு எப்பவுமே பூரி, சப்பாத்தி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுக்கு ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.